இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Susai மாணிக்கத்தின் குடும்பத்தார் முன்னெடுத்த வழக்கில் தோல்வி. மலேசிய கடற்படையின் கேடட் அதிகாரி ஜே சூசை மாணிக்கத்தின் மரணம் தொடர்பில் அவர் குடும்பத்தார் முன்னெடுத்த வழக்கில் தோல்வியடைந்துள்ளனர். பயிற்சியின் போது தனது மகனுக்கு ஏற்பட்ட உடல் கோளாறுக்கு முறையான சிகிச்சை மறுக்கப்பட்டதால் தான் அவர் உயிரிழந்தார் என தந்தை எஸ் ஜோசப் கடற்படை தளபதி உட்பட 10 அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடுத்தார். இவ்வழக்கில் இருதரப்பு வாதங்களை செவிமடுத்த பின்னர் 10,000 ரிங்கிட் செலவு தொகையுடன் வழக்கை தள்ளுபடி செய்வதாக உயர்நீதிமன்ற நீதிபதி இடான் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். இதனை ஜோசப்பின் வழக்கறிஞரான லத்திஃபா கோயா உறுதிப்படுத்தினார். ஆனால் இந்த தீர்ப்பை எதிர்த்து தமது தரப்பு மேல்முறையீடு செய்யும் என அவர் குறிப்பிட்டார். சபா ஆளுநராக musa aman நியமனம், அன்வார் தலையிடவில்லை. சபா மாநில ஆளுநராக முன்னாள் முதலமைச்சர் musa aman நியமிக்கப்பட்டிருப்பதில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தலையீடு இருப்பதாக மூடா கட்சியின் இடைக்கால தலைவர் அமீரா ஐஷா குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் இந்த விவகாரத்தில் பிரதமருக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்தவித தொடர்பும் இல்லை என தகவல் துறை அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் கூறினார். பிரதமரை குறை சொல்வதற்கு முன்பாக சபா மாநில அரசியலமைப்பு சட்டத்தை படியுங்கள் என அமீராவை அவர் கேட்டுக்கொண்டார். அம்மாநில சட்டப்படி ஆளுநர் நியமனத்தில் பிரதமருக்கு தொடர்பில்லை, மாறாக மாநில முதலமைச்சரே ஆலோசனை வழங்க வேண்டும் என ஃபாமி கூறினார். முன்னதாக சபா மாநில ஆளுநர் பதவிக்கான நியமன கடிதத்தை மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமிடம் இருந்து musa aman பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், சபா முதலமைச்சர் ஹஜிஜி நோர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 11 மாத குழந்தையை கன்னத்தில் கிள்ளி காயம் விளைவித்த ஆசிரியர் கைது. பிறந்து 11 மாதமே ஆன கைக்குழந்தையை கன்னத்தில் கிள்ளி காயத்தை விளைவித்ததாக நம்பப்படும் குழந்தை காப்பக பள்ளியின் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிலாங்கூர் புஞ்சாக் அலாமில் செயல்பட்டு வரும் அப்பள்ளியின் ஆசிரியர் கைது செய்யப்பட்டதை சுங்கைபூலோ மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது ஹபீஸ் முகமது நூர் உறுதிப்படுத்தினார். 24 வயதான அந்த ஆசிரியர் விசாரணைக்காக வந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளார். காப்பகத்திலிருந்து தனது மகனை வீட்டிற்கு அழைத்து சென்ற போது கன்னத்தில் காயம் இருந்ததை தொடர்ந்து பெற்றோர் போலீஸ் புகார் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஆசிரியரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் சொன்னார். நாட்டின் எல்லையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய இரு தாய்லாந்து ஆடவர்கள் கைது. பெர்லிஸ் மாநிலத்தின் பாடாங் பெசார் எல்லை பகுதியில் உள்ள பாதுகாப்பு சாவடி அருகே துப்பாக்கிச்சூடு நடத்திய இரு ஆடவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதை போலீசார் உறுதிப்படுத்தினர்.
21 மற்றும் 28 வயதுடைய அவ்விரு ஆடவர்களும் தாய்லாந்தில் உள்ள சாங்லாவில் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான் ஸ்ரீ ரசருடின் ஹுசைன் கூறினார். இம்மாதம் 12ஆம் தேதி காலை 10:28 மணி அளவில் பொது தற்காப்பு படையின் இரு உறுப்பினர்கள் கெடா மற்றும் பெலிஸ் எல்லைப் பகுதியில் ரோந்து நடவடிக்கையை மேற்கொண்டிருந்த போது தாய்லாந்து நாட்டின் பாதுகாப்பு வேலி பகுதியில் இருந்து துப்பாக்கியால் சுடுபடும் சத்தத்தை கேட்டதாக கூறினர். உடனடியாக மறைவான இடத்தில் பதுங்கிய அந்த பாதுகாப்பு படை உறுப்பினர்கள் இரு ஆடவர்கள் மோட்டார் சைக்கிளில் தாய்லாந்து பகுதி நோக்கி விரைவதை கண்டனர். இந்த சம்பவத்தில் பாதுகாப்பு படை உறுப்பினர்களுக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை என்று பெர்னாமாவுக்கு அளித்த பேட்டியில் ரசருடின் குறிப்பிட்டார். தலைநகரில் இந்திய கும்பலுக்குள் கைகலப்பு, மூவருக்கு வெட்டுக்காயம். கோலாலம்பூர் ஜாலான் யாப் குவாங் செங்கில் இரு இந்திய கும்பலுக்கிடையே ஏற்பட்ட கைகலப்பில் மூவருக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. அதிகாலையில் நிகழ்ந்த இச்சம்பவத்தில் வாய் தகராறு பின்னர் கைகலப்பாக மாறியது. அதில் ஒருவர் கத்தியை கொண்டு தாக்கத் தொடங்கினார். இதனால் பாதிக்கப்பட்ட 3 இந்தியர்களுக்கு முகம், கழுத்து, கை உள்ளிட்ட பல இடங்களில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனை டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ACP சுஸ்லிமி அஃபெண்டி உறுதிப்படுத்தினார். காயங்களுக்கு இலக்கான நபர்கள் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன் தொடர்பில் பூச்சோங்கில் 5 இந்திய ஆடவர்களை விசாரணைக்காக போலீஸ் கைது செய்துள்ளது என அவர் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.